ஒரு கதை சொல்லலாமா? கதையெல்லாம் நிஜம். இப்போது நம்மளுக்கு சேஃபான பிளேஸ் எது? ஆஃபீஸ் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம், what ever it is, வேலைக்கு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு சேஃபான இடம்னு நம்ம எதை நினைக்கிறோம்? நம்ம வீடை தானே நினைக்கிறோம். இப்போது வீடே சேஃப்டி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த மாதிரியான கதை தான் இது. இது வந்து Puneல ஒரு பொண்ணு வந்து தன்னோட தம்பியோட ஒரு தனி வீடு பார்த்துட்டு லெவன்த்து ஃப்ளோரில் இருந்திருக்கா. அவள் தம்பி வந்து காலேஜ் படிக்கிறான், அவள் வந்து ஒர்க் பண்ணுறான். ஸோ தன்னோட தம்பியோட ஒரு வீடை எடுத்து தனியாக இருந்திருக்கா அது தம்பியோட. இதை வந்து ஒருத்தன் நோட்டம் பண்ணி நோட்டம் விட்டுட்டே இருந்திருக்கான். இந்த பொண்ணு தனியாக போகிறது வரதெல்லாம் பார்த்துட்டு அவள் தம்பி எத்தனை மணிக்கு வெளில போவான், இவன் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவா, அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து இத்தனைக்கும் வந்து அப்பார்ட்மெண்ட் அது கேட்டட் கம்யூனிட்டியாக என்ன, gated community kind of like that gated community மாதிரி இடம். சைன் போட்டு தான் உள்ளேயே போகணும். ஸோ எந்த டைமில் போனால் அப்படியே சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படியே தெரியாமல் போகலாம். அதெல்லாம் அவன் நோட்டம் விட்டுருக்கான். நோட்டம் விட்டு அந்த கரெக்டாக ஒரு செவன் தேர்ட்டி டைமில் வந்து கீழே ஏதோ சில அப்பார்ட்மெண்ட்லலாம் கீழே வந்து காரிகாலாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி லைக் அது மாதிரி விற்றுன்னு இருக்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான், கரெக்டாக வந்து லெவன்த் ஃப்ளோருக்கு போயிருக்கான். போயிட்டு பெல் அடிச்சிருக்கான். பெல் அடிச்சுட்டு எப்படி போயிருக்கான்னா டெலிவரி பாய் மாதிரி போயிருக்கான், குரியர் பர்சன் மாதிரி போயிருக்கான். போயிட்டு என்ன பண்ணியிருந்திருக்கான், பெல் அடிச்சிருக்கான். பெல் அடிச்சோடனே இந்த பொண்ணு திறந்து வந்திருக்கு. மேடம் உங்களுக்கு குரியர் வந்திருக்கு வந்திருக்கு ஏதோ பேங்க்லேருந்து அப்படி பேங்க் ஒரு குறிப்பிட்ட பேங்க் சொல்லி சொல்கிறான். அந்த பொண்ணு வந்துட்டு நான் இந்த பேங்க் அக்கௌண்ட்டே இல்லையே என்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த பொண்ணு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், இல்லை இல்லை உங்கள் பேர் தான் போட்டிருக்கு பாருங்கள், அவள் பேர் போட்டிருக்கு, போட்டு அவன் இந்த மாதிரி ஏதோ தயாரித்து வச்சுருக்கான் பாருங்கள், உங்கள் பேர் தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். சரி இவ ஏதோ ஏதோ லைக் நம்மளுக்கு சில சமயம் வரும்ல, ஏதாவது ஒரு பேங்க்லேருந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும், ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி வரும். அது மாதிரி நினச்சிட்டு சரி கொடுங்க வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இல்லை இல்லை நீங்கள் சைன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கா. இல்லை பேனா இல்லை என்கிட்டன்னு சொல்லியிருக்கான். ஐயோ என்னங்க நீங்கள் இதுவே இந்த இதுவே வேஸ்ட் எனக்கு, இதில் வேறு பேனா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பேனா எடுக்க போயிருக்கா. பேனா எடுத்துட்டு உள்ளே போய் பேனா எடுத்துட்டு ஹாலுக்கு வரா. வந்து பார்த்தா இவன் கதவை ஹால் கதவை சாத்திட்டு உள்ளே இருக்கான். எப்படி இருக்கும் அப்போ ஒரு நம்மளோட மனநிலை யோசிச்சு பாருங்க. எனக்கே இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. எனக்கு எப்படி நடந்ததுன்னா, பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தன் வந் வந்திருக்கான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு, நானும் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன், எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தன் வந்து வந்திருக்கான். ஸோ அவங்க இல்லை, வீடு பூட்டியிருக்கு. அப்போது எ இங்கே எனக்கு பெல் அடித்தாங்க. பெல் அடிச்சுட்டு எனக்கு என்னை கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு மேடு வந்து என்னோடய சர்வன்ட் மேடு அவங்க வந்து ஒரு மணி வரைக்கும் இருப்பாங்க. ஸோ அவங்க அவன் கரெக்டாக ரெண்டு மணிக்கு அப்படி அந்த டைமில் வந்துட்டு அவன் என்ன சொல்கிறான், என்னை பார்த்துட்டு வந்து தனியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். பக்கத்து வீட்டுக்கு வந்து பெல் அடிச்சுட்டு அவங்க இல்லைன்னொடனே என்னை பார்த்து தனியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். நான் வந்து இல்லை இல்லை வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓ கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். நான் வந்து தண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி தண்ணி கொடுத்தேன். பட் வீட்டில் இருக்காங்க, ஹஸ்பண்ட் உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி நம்மளை தனியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு அவன் கேட்குறான்னா அவனுடைய இன்டென்ஷனே என்னன்னு பாருங்க. அந்த மாதிரி அவன் உள்ளே வந்து கதவை சாத்தி சாத்திட்டு உள்ளே வந்தானா எப்படி இருக்கும் நம்மளுக்கு நிலைமை. அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்து அந்த பொண்ணு மூஞ்சியில் ஸ்ப்ரே மாதிரி ஏதோ அடிச்சுட்டு அவளை வந்து கம்ப்ளீட்டாக என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணிட்டான். காம கொடூரன் வந்து கற்பழிச்சுட்டு ரேப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டான். அந்த பொண்ணுக்கு சுத்தமாக நினைவே இல்லை. ஏன்னா அவன் ஸ்ப்ரே அடிச்சிட்டான், மயக்க மருந்து ஸ்ப்ரே அடிச்சிட்டான், ஒன்றுமே நினைவு இல்லை. அந்த பையன் கரெக்டாக தம்பி வந்து ஏதோ வெளியில் போவாங்கல்ல, சின்ன பசங்க காலேஜ் பசங்க என்ன பண்ணுவாங்க, ஈவினிங் டைமில் வெளில போவாங்க, ஏதாவது விளையாட கிரிக்கெட் விளையாட போவாங்க, ஏதாவது சம்திங். அந்த மாதிரி அவன் இல்லை வீட்டில். அதனால தான் அவன் கரெக்டாக அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு தான் வந்திருக்கான். ஸோ இப்போ எப்படிங்க தனியாக வந்து ஒரு பொண்ணு போல்டாக இருன்னு நேற்று தான் சொன்னேன். போல்டாக இருக்கணும், தனியாக வாழ பழகணும், தனி டிசிஷன். இப்போ தனியாக இருக்குன்னு தான் இப்படி நடந்தால் என்னங்க பண்ண முடியும், எப்படிங்க வாழறது? ஸோ அவன் ஃபுல்லாக இவ்வளோ ஒன் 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 ஹவர் அவன் அவளுக்கு சுத்தமாக மயக்கத்தில் இருந்திருக்கான், ஒன்றும் தெரியல. அவன் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டான், சத்தம் இல்லாமல் அப்படியே கிளம்பி போயிட்டான். இந்த எழுந்த உடனே தான் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு தனக்கு என்ன நடந்திருக்கு, தன்னை இது பண்ணினோன்னு சொல்லிட்டு நேராக போய் அவள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவளை எவனோ ஒருத்தனை பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவன் யாருன்னே தெரியல, எவனோ பிடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அடையாளம் காமிச்சு ஒரு வேளை வந்தான் அப்படின்னு சொன்னால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி யாரையோ பிடிச்சிருக்காங்க, ஒரு ஸ்ட்ரேஞ்சர், கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர் அவளுக்கு. பட் எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு போகிறது வரதை பார்த்துட்டு தனியாக இருக்கான்றது தெரிஞ்சு எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியமாக இருக்குது? எப்போ எப்படி வாழறது இந்த உலகத்தில்? ஒன்றுமே புரியல. இந்த மாதிரியெல்லாம் ஒரு சேஃப்டினஸ் இல்லாமல் இருந்ததுன்னா எப்படிங்க நம்ம இது பண்ண முடியும்? எப்படி பொண்ணை தனியாக நம்ம இருக்க இருக்க நம்ம வந்து ஒரு நம்ம பொண்ணுக்கே இப்போ இப்போல்லாம் பெங்களூரில் புனேலலாம் தானே வேலை கிடைக்குது. இப்போ அந்த பொண்ணு நம்ம பொண்ணை வந்து போய் தங்க குடிக்க தங்கி குடிமா, போய் தங்கிட்டு வேலை பண்ணுடிமானா எப்படி போய் தங்கி வேலை பண்ண முடியும்? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு வீடு எடுத்து ரெண்டு பேர் ரெண்டு பொண்ணுங்க தங்கியிருந்தாலே செட் ஆக மாட்டேங்குது. அந்த பொண்ணு வந்து இவளை குறை சொல்கிறா, இவ வந்து அவளை குறை சொல்கிறா, அந்த மாதிரி செட்டே ஆக மாட்டேங்குது. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு வீடு எடுத்து என் பொண்ணு தங்கின்னு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதர் கேர்ள் வந்து ஒரு வேலையும் செய்யாமல் நீ பெருக்கலையா, நீ பாத்திரம் தேய்க்கலையா அப்படின்லாம் கேட்குறா. அவள் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறா. அப்படி அப்படி ஒரு நிலைமை வருது. அப்படி அப்படி இல்லாட்டி வந்து இவளே எல்லா வேலையும் சமைச்சு கிமைச்சு பண்ணுறது எல்லாம் இவளே, அவளுக்கும் சேர்த்து பண்ண வேண்டியது. வீட்டில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு மட்டும் சமைச்சிக்க முடியுமா? அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? ஸோ அவளுக்கும் சேர்த்து சமைக்க வேண்டியிருக்கு. அப்போது அவள் வந்து சமைக்கலன்னா சமைக்கலையா அப்படின்னு ஒரு ரைட் ராயலாக கேட்குறா. அது கொஞ்சம் லேட்டாக வருவா போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. சேர்ந்து இருந்தாலும் செட் ஆக மாட்டேங்குது. பசங்க கூடயும் சேர்ந்து இருக்க முடியாது. பொண்ணுன்னா பொண்ணு தனியாக தானே இருக்க முடியும். அவ்வளோ நம்ம ஃபாரின் கண்ட்ரி மாதிரி இன்னும் ஆகலை. ஸோ இப்படி நம்ம பூனேக்கும் பெங்களூருக்கும் அமுச்சு இப்படி நடந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து இதை சமாளிக்க முடியும்? இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து பொண்ணை தைரியமாக தனியாக ஒர்க் பண்ண அனுப்ப முடியும்? பொண்ணுங்க இப்போ விமன்ஸ் இது இருக்கலாம் இருக்குது, பேர் என்ன, விமன்ஸ் ஹாஸ்டல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரமாதமாலாம் இல்லை. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வீடு எடுத்திருந்து கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஹாஸ்டலில் தங்க பிடிக்கல, விமன்ஸ் ஹாஸ்டலில் தங்க பிடிக்கல, அப்படின்னு சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்லாம் இருக்கும்பொழுது எப்படிங்க இது பாசிபிளாக இருக்க முடியும்? உங்களுக்கே தெரியும், ஐடி செக்டர்ஸ்லலாம் இவ்வளோ நல்ல சேலரி கொடுப்பான். ஸோ விமன்ஸ் ஹாஸ்டல்லலாம் இப்போல்லாம் யாரும் தங்கிறதுக்கு விரும்ப, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் விமன்ஸ் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு ஓகே, அந்த அளவு தான் பணம் கொடுப்போம், நம்ம பாக்கெட் மணி மாதிரி கொடுப்போம், விமன்ஸ் ஹாஸ்டலுக்கு பணம் கட்டுவோம், அதெல்லாம் ஓகே. பட் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது நிறையா சம்பாதிக்கிறா, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறா அப்படிங்கும்போது ஒரு வீடு எடுத்து தானேங்க தங்குவாங்க. இதெல்லாம் இப்படி கதை இப்படியே போச்சுன்னா நாடு எந்த நிலைமையில போயிட்டுருக்குன்னே புரியல. நம்ம ஒரு பொண்ணை போல்டாருன்னு சொல்கிறோம், போல்டாக இருந்தால் இப்படி நடக்குது. இந்த மாதிரி வந்து பின்னாடி வேவு பார்த்து வ வந்து வராங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? இதெல்லாம் சமாளித்து இந்த காலத்து குழந்தைங்களை எப்படி வளர்க்குறது? ஒன்றுமே புரியல. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு தெரியல. எல்லாரும் சேஃபாக இருங்க. அவங்க பொண்ணுங்க யாராவது நீங்கள் உங்கள் பொண்ணுங்க யாராவது தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்காங்கன்னா ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருங்க. அவங்கக்கிட்டலாம் எடுத்து சொல்லுங்கள் இந்த இன்சிடெண்ட்டை. பூனேயில் நடந்த இந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எனக்கு இது ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அப்புறம் என்னங்க பண்ணுறது? இதை இதெல்லாம் இதெல்லாம் இப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு எப்படி என்ன பண்ணுறதுனே புரியல. ரொம்பவே மனசு சஞ்சலமாக இருக்குது. ரித்தன்யா பார்த்தீங்கன்னா இப்படி அவளோட கதை இப்படி இருந்தது, போல்டாக இல்லை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ போல்டாக இருந்து தனியாக இருந்தால் இப்படி நடக்குது. இதை என்னங்க பண்ணுறது? ஒன்றுமே புரியல. நீங்களே ஏதாவது இதுக்கு தீர்வு இருந்தால் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம இந்த உலகம் எதை நோக்கி போயிருக்கு? இந்த மாதிரி பண்ணுறவனுக்கெல்லாம் ஹை பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதை அறுத்து விட்டுறணும். அறுத்து விட்டுட்டு துபாயில் கொடுக்குற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்ததுன்னா பண்ண மாட்டாங்க இனிமேல். இல்லைன்னா சின்ன வயசுலேருந்தே பெண்ணா இப்படி தாண்டா அப்படின்னு புரிச்சு புரிஞ்சு வளர்க்க வைக்கணும். அப்படி அந்த மாதிரி எல்லாருமே பண்ணுவாங்களான்னு தெரியாது. அப்படி பழக்காத பசங்க இந்த மாதிரி த தருதலையாக இருந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து சிவியராக கொடுக்கணும். கையை காலை வெட்டிடணும், இல்லைன்னா அதை வெட்டிடணும். அப்போ தான் வந்து நாடு முன்னேறும். இதுதான் நான் சொல்ல வந்தேன். மீண்டும் நாளை வேறு ஒரு உண்மை சம்பவத்துடன் சந்திக்கிறேன். Until then, bye.